மணி ஆயிருக்குமே, நானும் நல்லா தூங்கிட்டேன் வேற. சரி, வாசலை தெளிச்சு கோலம் போட்டு விட்டு சமையல் வேலையை பார்ப்போம்.
அக்கா,
வா சீதா,
அக்கா அம்மா பால் கொடுத்துட்டு வர சொன்னாங்க.
இந்த இருமா குண்டா எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்கக்கா.
எந்த குண்டான்ல வாங்குறது? சரி, இந்த அந்த குண்டான்லேயே வாங்குவோம். முப்பது ரூபாய்க்கு ஊத்து சீதா.
ஆ சரிங்கக்கா.
எப்பயும் உங்க அம்மா தானே பால் கொடுக்க வருவாங்க, இன்னைக்கு நீ வந்திருக்க, அவங்க எங்க?
எங்க மாமா வீட்ல இன்னைக்கு விருந்து வைக்கிறாங்க, அதனால அம்மா பால் பீச்சு கொடுத்துட்டு நேரமா கிளம்பிட்டாங்க.
ஏமா நீங்களா போலையா?
இல்லைங்கக்கா, போகல.
சரி இரு, அன்னைக்கு ஒரு ஐம்பது ரூபா ஒரு கணக்கு இருக்கு, இன்னைக்கு முப்பது ரூபா, எண்பது ரூபா. இரு காசு கொண்டு வரேன்.
ஆ சரிங்கக்கா.
சந்தோஷ், ம் என்ன இன்னமும் இதுங்க ரெண்டும் தனித்தனியாக தான் படுத்துட்டு இருக்குதுங்களா? ஐயோ கடவுளே, இதுங்க ரெண்டுக்கும் அப்படி என்னதான் பிரச்சனைனே தெரிய மாட்டேங்குதே. ஏதாவது ஒன்று பெரியவங்க கிட்ட சொன்னாவாது அதுக்கான தீர்வை தேடலாம். எதையும் சொல்லாம இப்படி ஆளுக்கு ஒரு மூலையில இருந்தா ஐயோ கடவுளே என்னதான் பண்றது? சரி, முதல்ல அந்த பொண்ணை அனுப்பி வச்சிருவோம், அதுக்கப்புறம் மற்றதை பேசிக்கலாம். சீதா, சில்லற இல்லை, அம்மா கிட்ட நாளைக்கு கொடுத்துறேன்னு சொல்லிடு.
ஆ சரிங்கக்கா.
ம் சரிம்மா, பார்த்துப்போம். ரெண்டுங்களும் நம்ம இருக்கும்போது நல்லா தான் பேசுதுங்க, நல்லா தான் இருக்குதுங்க. ஆனால் ராத்திரியில தூங்கும்போது மட்டும்தான் இந்த வேலையை பார்க்குதுங்க. இதுங்க ரெண்டுக்கும் அப்படி என்னதான் பிரச்சனைனே கண்டுபிடிக்க முடியலையே. சரி, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு பண்ணியே ஆகணும். இல்லையா இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தோம் வாழ்க்கை முழுங்க இது இப்படியே தான் போய்கிட்டு இருக்கோம். இன்னைக்கே இவனை கூப்பிட்டு என்னன்னு கேட்டுருவோம். இல்லையா இவன் சொல்லலையா மகாவையே கூப்பிட்டு என்னம்மா உனக்கு பிரச்சனைன்னு கேட்போம். எதுவும் நம்ம கேட்டோம்னா எதுவும் நம்மள ஏதோ நினச்சிக்கோன்னு சொல்லி தான் எதுவும் கேட்காம வாயை மூடிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு இவனை
விடிஞ்சு ஏழு ஆகுது, இன்ன வரைக்கும் வீட்டுக்கு வந்த மருமக இழுத்து போத்தி தூக்கிட்டு இருக்கிறா. இந்த கூத்து எந்த வீட்லயாவது நடக்குமா?
என்னம்மா காலையில புலம்பிக்கிட்டு இருக்கீங்க?
என்னம்மா பண்றது, என் தலையெழுத்து புலம்புறதாவே இருக்குது. வீட்டுக்கு வந்த மருமவ ஏழு மணி ஆகுது, விடிஞ்சு இன்ன வரைக்கும் விளக்கு வச்சு தூங்கிட்டு இருக்காமா. அப்புறம் என்னத்த சொல்றது நானு?
ஏழு மணி ஆகுது இன்ன வரைக்கும் தூங்கிட்டு. ஏன் உடம்பு கிடம்பு சரியில்லையா?
உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு, கொழுப்படுத்த கழுத வேணும்னு இழுத்து பத்தி தூங்கிட்டு இருக்கா.
உங்க மாமன் இன்னமும் நேரமா எந்திரிச்சிருப்பாரு, அவரும் தூங்கிட்டு இருக்காரா?
அதாம்மா, நம்ம பையன் ஒழுங்கா இருந்தா தானே வீட்டுக்கு வந்து மருமக ஒழுங்கா இருப்பா. அவனே அவ சொல்றதான் கேட்கறான். அப்படி இருந்துச்சுன்னா பொழப்பு அப்புறம் இப்படித்தான் இருக்கும். நாலு காசு வெளியே போய் சம்பாதிக்கணும்னா நேரங்காலமா எந்திரிச்சு வேலை வெட்டியை பார்த்தா தானே உண்டு. இப்படி இழுத்து பத்தி தூங்கிட்டு இருந்தா என்னத்த சொல்றது?
ஆமா, நேத்து கூட ஏதோ குலதெய்வம் கோயிலுக்கு போன நீங்களே, அதுக்குள்ள வந்துட்டீங்க.
என்னத்தம்மா சொல்றது, நேத்து கோயிலுக்கு போனோம்ல, போனத்துல எனக்கு உடம்பு சரியில்லாம போயிருச்சு. உடம்பு சரியில்லைன்னு என் பையன் துடிச்சு போயிட்டான். எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, கோயிலுக்குலாம் போக கூடாது, நீ வீட்டுக்கு தான் அப்படின்ட்டான்.
ஐயோ, அப்ப சாமி கும்பிடலையா?
கோயிலுக்கு பக்கம் போயிட்டோம். நான் கூட சொல்றேன், ஏயா மத்தவங்க எல்லாம் கூட எனக்கு உடம்பு சரியில்லைன்னா நான் கூட காரணம் எடுத்துக்கிறேன், அவங்களையாவது கோயிலுக்கு போட்டியா அப்படின்னு சொல்றேன்.
எனக்கு யார் முக்கியமா இல்லையோ, நீ எனக்கு முக்கியமா, உனக்காக என்ன வேணாலும் செய்வோமா, கோயில் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பாத்துக்கலாம், ஆனா நீ அப்படி இல்ல அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் திட்டி கூட்டிட்டு வந்துட்டான்பா.
ஆத்தி பரவாயில்லையே, உங்க பையன் உங்க மருமக எதுவும் சொல்லலையா?
அதனால தாமா, அதனால தான் பையன் அம்மா பேச்ச கேட்கறானேன்னு சொல்லி தான் இன்ன வரைக்கும் எந்திரிக்காம படுத்து கிடக்குறான்.
சரி சரி.
ம், மணி ஆகி போச்சு. இன்ன வரைக்குமா உமா தூங்கிட்டு இருக்கா? உமா, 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 எந்திரிமா, மணி ஆயிடுச்சு.
என்னங்க உடம்பெல்லாம் ஒரு மாதிரி அசதியாக இருக்குங்க, என்னால் முடியாதுங்க.
என்னம்மா வேலைக்கு வேற போகணுமா? எந்திரி.
ஏங்க காய்ச்சல் வர மாதிரி இருக்குங்க, என்னால் ஒரு வேலையும் செய்ய முடியாது. நான் பாப்பாவை கூட காலையில் அம்மா வீட்டில் கொண்டு போய் கூட்டி ஊட்டிக்கிறேன். அத்தைக்கும் உங்களுக்கு மட்டும் ஏதாவது செஞ்சு சாப்பிடுங்கங்க. ஏதாவது சமைக்க சொல்லுங்கங்க.
சரிம்மா, ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போயிட்டு வருவோமா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சா நல்லாயிருக்கும்.
சரி, நான் கடையில எதுவும் வாங்கிட்டு வரேன், படுத்துரு. அம்மா.
எந்திரிச்சாச்சாயா?
ஆ எந்திரிச்சாச்சுமா. நேரமா எந்திரிச்சிட்டீங்களா? இப்போ உடம்பு பரவாயில்லையா?
ஆமா, உடம்பு சொல்லினா மட்டும் பாக்கிறதுக்கு என்ன இந்த வீட்டுல நாதியா இருக்குது?
ஏமா?
ஐயா, விடிஞ்சு எத்தனை மணி ஆகுது, உன் பொண்டாட்டி எந்திரிச்சு வந்து காப்பி தண்ணி கொடுத்தாளா? ஒன்னும் இல்ல.
ஏமா, உமாவுக்கு உடம்பு சரியில்லைம்மா, அவ படுத்திருக்கா. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்க சமைங்க.
என்னது, நான் சமைக்கணுமா?
ஆமாம்மா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்க சமைங்கம்மா.
ஆ, அவன் மகாராணி கணக்கா பட்டு கிடப்பாளா? அவளுக்கு சேர்த்து நான் சமைக்கணும், எனக்கு என்ன தலையெழுத்தா?
ஏம்மா, நான் ஒன்னும் உங்களை வந்து அவளுக்கு சேர்த்து சமைக்க சொல்லல, உங்களுக்கும் எனக்கும் மட்டும் சமைங்கன்னு தான் சொல்றேன்.
ஆமாயா, பையனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுக்கிட்டு நான் சமைச்சு கொடுக்குறேன். அப்புறம் ஊர்ல உள்ளவளுக்கெல்லாம் நாக்கு மேல பல்ல போட்டு பேசுவாளுங்க.
ஐயோ கடவுளே, ஏமா கல்யாணத்துக்கு முன்னாடி நீ தானே சமைச்சு கொடுத்த, இப்ப மட்டும் என்ன?
ஆஹ், எனக்கே வயசாகி போச்சு, நான் என்னத்த போய் வேலை செய்யறது? நேத்தெல்லாம் எனக்கே உடம்பு சரியில்லை, இப்பயும் உடம்புல நடுக்கம் இருந்துகிட்டே இருக்கு.
சரி விடுங்கம்மா, உங்களுக்கும் பிரச்சனை வேணாம், உமாவுக்கும் பிரச்சனை வேணாம். நான் கடையில சாப்பிட்டுக்கிறேன், அவளும் அவங்க அம்மா வீட்டுல போய் சாப்பிட்டுக்குவா. நீங்க ஏதாவது பண்ணிக்கங்க.
என்னது, நான் பண்ணிக்கிறதா? ஏண்டாப்பா கடையில கடையில ஏதாவது எனக்கு வாங்கிட்டு வந்து குடியா? பட்டியா இருந்தவனா உடம்பு முடியாம ஆத்தா கடி செத்து போயிருவையா.
செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு செலவு மிச்சம்.
அட பாவி பையில, பெத்த ஆத்தாவை பத்தி என்னத்த சொல்லிட்டு போறான் பாத்தியா? நேத்தவ தலையில மந்திரம் ஓதும் போதே நான் நடுவுல பூந்தி எதையாவது ஒண்ணு பண்ணியிருக்கணும். அதை விட்டுப்புட்டேல, அவ சொன்னதை அப்படியே வந்து ஒப்பிச்சுட்டு போறான். பாத்துக்கங்க, இப்படி இருக்கிறான். இதுக்கெல்லாம் எதுக்கு புள்ளைய வளர்க்கணும் நானு? எதுக்கு உனக்கெல்லாம் கல்யாணத்தை பண்ணி வச்சு உன் நல்லது கெட்டது பண்ணணும்? என் பையன் பாவம், வாயில்லாத புள்ள பூச்சி, அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவன்கிட்ட என்னைய பத்தி என்னென்னமோ சொல்லி கொடுத்துருக்கா. அதனாலதான் என் பையன் இந்த மாதிரி பேசிட்டு போறான். இல்லைன்னா என் பையன் இப்படி பேசுற ஆளே கிடையாது. நீ விடியட்டும் விடியட்டும், இன்னும் கொஞ்ச நேரத்துல அம்மனி வெளியே வருவாங்கல்ல, நாலு போடு போடுறேன்.
பத்து நிமிஷத்துல வந்துருவேன், கொஞ்ச நேரம் பொறுத்துக்கங்கன்னு சொன்னான். பத்து நிமிஷம் பத்து நிமிஷம்னு இப்பயே ஒரு மணி நேரம் ஆச்சு. இதுக்கு மேல இவன் வருவானா என்னன்னு தெரியலையே. இவனை பாத்துக்கிட்டே உட்காந்துருந்தா மணி வேற ஆயிக்கிட்டே இருக்கு. உம் வேற எவனையாவது புடிச்சு அந்த இடத்த வித்து கொடுத்தா கூட காசு கிடைக்கும். இவனை வச்சுக்கிட்டு பெரும் பாடா இருக்கே.
ஐயோ, எப்பதான் போவார்னே தெரியல. வீட்டை விட்டு கிளம்ப மாட்டேங்கிறாரே. இவரு கிளம்புனா தானே நாங்க போக முடியும். ஐயோ, சொன்னது காதுல விழுந்திருக்குமோ?
என்னடா என்னையே பாத்துக்கிட்டு இருந்த? நான் பார்த்துட்டு அப்படியே கீழே குமிக்கிற மாதிரி நடிக்கிற.
இல்லப்பா, நான் அந்த பக்கம் பார்த்துட்டு இருந்தேன்.
எந்த பக்கம் பார்த்தாலும் சரி இருக்கிறது தான் இருக்கும்.
சரிங்கப்பா.
ஆமா, பள்ளிக்கூடத்துக்கு போலையா இன்னைக்கு நீ?
இல்லப்பா, இன்னைக்கு லீவு.
லீவா? எத்தனை நாள் உனக்கு லீவ் விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க? எல்லா பிள்ளைகளும் போற மாதிரி தானே பார்த்தேன்.
இல்லப்பா, அவங்களாம் பன்னெண்டாவது படிக்கிறவங்க, அதனால அவங்களுக்குலாம் இருக்கு.
ஆஹா, சரி சரி, புத்தகத்தை எடுத்து படி. இது சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்காம வெட்டியா காசு கொட்ட முடியாது.
ஆ ஆ சரிங்கப்பா.
வார்த்தைக்கறியோட சேர்ந்து சேர்ந்து ஏதோ களவாணித்தனம் பண்ற மாதிரியே தான் எனக்கு தோணுது. பேசுற தோரணையிலே தெரியுது. நடக்கட்டும் நடக்கட்டும், எதுவா இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சிடும்.
ஐயோ, கிளம்ப மாட்டேங்கிறாரே.
ஷோ, கிளம்பிட்டாரா என்ன? நிரஞ்சன் இருந்து பார்த்து சொல்றேன்னா இன்ன வரைக்கும் ஆளை காணாமே.
ஐயோ, கிளம்ப மாட்டேங்கிறாரே.
அப்பாடா, அடிச்சுட்டான்டா. ஆ அதான் சொல்லியா, எம்பிட்டு நிறைய உன் போனுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறது. ஆ வந்துட்டியா? அதான் வார வார. ஆ இந்த இப்பதான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆ சரி, ஆ வைக்கிறேன். ஆ எப்படியாவது இந்த இடத்த மட்டும் உனக்கு முடிச்சு கொடுத்தா பல்கா ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கமிஷன் கிடைக்கும். அதை வச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணிடலாம்.
அப்பாடா, அப்பா கிளம்பிட்டாரு. அம்மா அப்பா கிளம்பிட்டாங்க. அம்மா அப்பா கிளம்பிட்டாங்கம்மா.
அப்பாடா, கிளம்பிட்டதா? அவர் கிளம்பணுன்றதுக்கோசரம் தொடச்சதையே தொடச்சிக்கிட்டு இருக்கேன். வா கிளம்புவோம்.
அம்மா, அக்காவுக்கு நேற்று வாங்கின தீனியில எடுத்து வச்சிட்டீங்களா?
எல்லாம் அம்மா எடுத்து வச்சிட்டேன் சாமி, வா டக்குன்னு போவோம்.
சந்தோஷ், சந்தோஷ்,
என்னம்மா அதுக்குள்ளேயே விடிஞ்சிருச்சா? எழுந்துட்டீங்களா?
முதல்ல எந்திரி.
காலங்காத்தால பையனை எழுப்பும் போது ஒரு காப்பியை கொடுத்தோ ஒரு டீயை கொடுத்தோ எழுப்பணும். அதை விட்டுட்டு சந்தோஷம் சந்தோஷம்னு ஏமா கத்தி கத்தி எழுப்புறீங்க?
நீயும் அவளும் பண்றதுக்கெல்லாம் சேர்த்துக்கிட்டு நான் காப்பி வச்சு உன்னை அப்படியே தாளாட்டி எழுப்புறேன். என்னடா நடக்குது இந்த வீட்டுல?
என்னம்மா?
இங்கே சந்தோஷ், முதல்ல தான் ரெண்டு பேரும் கல்யாணம் ஆன புதுசு, எதுவும் பேசுறதுல வைக்கிறதுல தனியா வந்து படுத்திருந்தேன். இப்பயும் என்னடா உங்களுக்கு பிரச்சனை? ஏன்டா இப்படி தனித்தனியா படுத்துக்கிட்டு இருக்கீங்க?
அம்மா அன்னைக்கே நான் எல்லாம் சொல்லிட்டேல, மறுபடியும் அதை நான் சொல்லணுமா?
ஏண்டா சொல்றதுக்கு இல்லடா, வயசான காலத்துல எங்களுக்கும் ஆசை இருக்காதாடா? மகன் புள்ள பேரனை கொஞ்சணும் வைக்கணும் அப்படின்னு எங்களுக்கும் ஆசை ஆயிரத்தெட்டு இருக்குடா. அதெல்லாம் ஏன்டா உங்களுக்கு புரிய மாட்டேங்குது?
அதாம்மா மகா படிக்கணும், அதனாலதான்.
இது வந்து அந்த மாதிரி எனக்கு தோணல. படிக்கிறதா இருந்தா படிச்சுட்டு போகட்டும், நான் என்ன வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா நீ தான் படிக்கல, சரி வந்த பிள்ளையாவது படிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தா நமக்கு சந்தோஷம் தானே. நான் வேணாம்னு சொல்லல. ஒரு வீட்டுல இருக்கிறோம், நீ ஒரு மூலையில அவ ஒரு மூலையில இருந்து தூங்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஒரு ரூம்ல படுக்க வேண்டியதானே.
ஐயோ அம்மா,
இங்க பாரு சந்தோஷ், இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா நான் எடுக்கிற முடிவு விபரீதமா இருக்கும். அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். அப்புறம் உங்க மாமனை கூப்பிட்டு நான் பஞ்சாயத்து வச்சு விடுவேன். எதா இருந்தாலும் ஒழுங்கா இருங்க, அவ்வளவுதான்.
ஐயோ அப்படிலாம் ஒண்ணும் பண்ணிடாதம்மா, எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்ல, நாங்க சந்தோஷமா தான் இருக்கோம்.
ஆமா, வெளியே எங்க கிட்ட நடிக்கிற மாதிரி தான் தெரியுது சந்தோஷமா இருக்க மாதிரி.
ஐயோ அப்படிலாம் இல்லம்மா, இப்பதானம்மா நாங்க பேசி பழகி இருக்கோம், இதுக்கப்புறம் தான் நாங்க சந்தோஷமா இருப்போம். சும்மா அதையே பேசாதீங்கம்மா. சரி அதெல்லாம் விடுங்க. இன்னைக்கு என் மாமியாரு, அதான் உங்க நாத்தனாரு, அப்புறம் என்னோட மச்சான் எல்லாரும் வராங்க. அதனால இன்னைக்கு விருந்து தடபுடல ஆக்கணும். நான் போயிட்டு நான்வெஜ் வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்க நல்லா சமைக்கிறீங்க சரியா?
ஆமா, இதை மட்டும் என்கிட்ட சொல்லு, மத்த எதையும் சொல்லிடாதீங்க.
என் தங்கம் இல்ல நீங்க, உங்ககிட்ட சொல்லாம நான் வேற யார்கிட்டமா சொல்ல போறேன்? எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லம்மா.
ம் ம் நம்பிட்டேன்டா, நம்பிட்டேன்.
நீங்க செஞ்சு தருவீங்களா செஞ்சு தர மாட்டீங்களா சொல்லுங்க. இல்லைன்னா அக்காவை கூப்பிட்டு அக்காவை சமைக்க சொல்லுவேன்.
ஆ செஞ்சு தரேன். ஏன் அன்னைக்கு நான் செய்யாம வேறையா செய்வா? உங்க மாமா வரலையாமா?
அவரு வேலை இருக்குன்னு வரலையாமா, இதனால இவங்க ரெண்டு பேரும் வராங்களாமா. நம்ம தான் எல்லாம் செய்யணும்.
ம் சரிடா, போய் பார்த்து வாங்கிட்டு வா. ஏய் சந்தோஷ்,
சொல்லுங்கம்மா.
நான் இந்த மாதிரி வந்து உங்ககிட்ட சொல்லக்கூடாதான், இருந்தாலும் நான் இந்த இது சொல்கிறேன். ஏன்னா வயசு இருக்கும்போது தான் எல்லா சந்தோஷமும் வாழ்க்கையில் இருக்கும். வயசாகி போச்சு, ஒரு குழந்தை குட்டின்னு ஆகி போச்சுன்னு வச்சுக்கவே வாழ்க்கையில் ஒன்று ஒரு சந்தோஷமும் இருக்காது. அவங்களோட சந்தோஷத்துக்காகவே ஓடுறதா போயிடும், நம்ம வாழ்க்கையே வாழவே முடியாது. அதனால இப்படி இருக்காம ஒழுங்காயிரு. அதுவும் இல்லாமல் மகாவுக்கு பிடிச்சது ஏதாவது செய்ய. அதுவும் இல்லாமல் அவள் வந்தது வந்து சேலையே கட்டிக்கிட்டு இருக்கு. ஏன்னா படித்த புள்ள, அதுக்கு சேலை கட்டுறது என்னமோ மாதிரி இருந்தாலும் இருக்கும். அதுக்கு ஒரு நல்ல துணிமணி வாங்கி கொடு, வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு வா, அதுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வந்து கொடு. அதெல்லாம் செஞ்சாதான்டா அந்த பிள்ளைக்கும் பிடிக்கும். அதை விட்டுவிட்டு வேலைக்கு போனமா வந்தமா, நீ பாட்டுக்கு என்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க, அவ பாட்டுக்கு ரூமுக்குள்ள உட்காந்துருக்கா, இதெல்லாம் எப்படி நல்லா இருக்கும்? இந்த மாதிரி இருக்கணும்டா.
சொல்லிட்டலமா பாருமா எப்படி ஜமாய்க்கிறேன்னு.
ஐயோ ஐயோ, நீயா செய்ய வேண்டியதை நான் சொல்லி செய்யறேன். போடா போ.
என்னம்மா பண்றது, அப்படியே வளர்ந்துட்டேன்.
ம் போ. இவங்க அப்பா அந்த காலத்திலேயே எனக்கு எது கிடைச்சாலும் வாங்கிட்டு வந்துருவாரு. அவருக்காக வச்சுக்கிறாரோ இல்லையோ, நான் சாப்பிடுவேன்னு எனக்கு பிடிச்சதெல்லாம் செய்வாரு. ஆனா என் பையன் ஒன்னுத்துக்கு லாக்கி இல்லை. எப்படி இங்க ரெண்டும் சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்து அதுங்களுக்கு ஒரு நல்லது கெட்டது நம்ம பாக்குறதோ கடவுளே.
ஐயோ வயித்த பசிக்குதே, முடியலடா சாமி. என்னத்தை தான் பண்றான்னு தெரியலையே. பத்து மணி ஆக போகுது, எந்திரிக்கவும் மாட்டேங்கிறா படுக்கையை விட்டு. எந்திரிச்சாலாவது ஏதாவது செஞ்சு கொடுத்தானா வயிற்ற நரைச்சலான்னு பார்த்தா எந்திரிக்க மாட்டேங்கிறாளே. ஐயோ முடியலையே. ஆமாம்மா, இது யாரு?
இரு போலாம், ஓடாத, நில்ல அன்பு.
ஐயா மண்டைய பாரு.
அம்மா வீட்டுக்கு போறேன்னு ஆட்டமாடி. சரி வா போவோம்.
ஏ இங்க யாருடி?
என்னத்த?
ஏண்டி எந்திரிச்சு சமைப்பியா, அதை விட்டுட்டு எங்கடி போற?
எங்க அம்மா வீட்டுக்கு சாப்பிட போறேன். என்னப்ப?
ஏண்டி மருமகள லட்சமா வீட்டுல சமைப்பியா, அதை விட்டுட்டு ஆத்தா வீட்டுக்கு போறேன்ட்டு கிளம்புற?
நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், இன்னைக்கு எனக்கு உடம்பு முடியல, அதனால நான் சமைக்கல, அங்க விருந்து சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன் நாங்க, அதனால அங்க போய் சாப்பிட்றேன்னு கிளம்பிட்டேன். அவரும் அப்புறமேட்டுக்கு அங்க வந்துருவாரு. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஏடி நான் காலையில இருந்து பச்சை தண்ணி கூட பல்லுல படாம வயித்தை காய போட்டுட்டு உட்காந்துருக்கேன்டி. நான் எங்கிட்டு போய் சாப்பிடுறது?
வீட்டில் உங்க பையன் எல்லாத்தையும் வாங்கி போட்டிருக்காருல்ல, அதுல கொஞ்சோண்டு கிளாஸ்ல அரிசி வச்சு சாப்பிடுங்க.
ஏய்
நீ வா தங்கம் போவோம்.
ஏய் நில்லடி.
ஐயையே, என்னத்த?
ஏண்டி எனக்கு பசிக்குதுடி.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியும்னா சாப்பாடு எதுவும் செஞ்சு கொடுத்துட்டு போடி. நீ போன வரவே மாட்ட.
என்னால சமைக்க முடியாது, எனக்கு உடம்பு சரியில்லை. நீங்க தான் வாயிலே வடை சுடுவீங்கல்ல, அதையே சுட்டு ஏதாவது தொட்டு சாப்பிடுங்க.
யாரடி நக்கல் நையாண்டி வேணாடி, ஏதோ சமைச்சு கொடுத்துட்டு போடி.
சமைச்சு தானே எங்க அம்மா வீட்டுல வகை வகையா சமைச்சிருக்காங்க. வேணும்னா வந்து சாப்பிட்டு போங்க. நாங்க ஒன்றும் உங்களை மாதிரி வந்தவங்களை வேண்டாம் வரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டோம். வேணும்னா வந்து சாப்பிடுங்க, இல்லையா பட்னியா கடந்து வயித்த காய போடுங்க.
ஆத்தி வாய் பேசாம இருக்கும்போது என்ன பாட்டு பாடுது பாரு. ஆத்தி இவளுகெல்லாம் ஒரு முடிவோட தான் இருக்காங்க. இங்கே இருந்தோம்னா நம்ம போய் சேர்ந்துருவோம். அங்க சாப்பாடு போடுறேன்னாங்க இல்ல, போவோம் அங்கே போய் வயிற்ற நரைச்சுக்கிட்டு வருவோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். மேலும் நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் தினேஷ். இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது முருகன் லோகேஸ்வரி. நீங்க நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.